ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல் பாவகத்தை பற்றி பேசியிருக்கோம், இரண்டாம் பாவகத்தை பற்றி இப்போ பேசணும். இரண்டாம் பாவகத்துக்கு அதிபதி எந்த கிரகமாக இருந்தாலும், லக்னத்துக்கு இரண்டாம் பாவகத்துக்கு அதிபதி எந்த கிரகமாக இருந்தாலும் ஆறு எட்டு பன்னெண்டு இந்த ஸ்தானங்களுக்கு போகக்கூடாதுங்கிறது ஒரு விதமான விதிமுறை. அதே மாதிரி ஆறாம் இடத்துக்கு போனால் கடனாலும், இரண்டாம் இந்த எட்டாம் இடத்துக்கு போகும்போது சில அவமானங்களாலும், குடும்ப வாழ்க்கைக்காக உள்ள போனதுக்கப்புறம் கடுமையான நிலைமையில் அவமானங்களும் சங்கடங்களாலும், தனவரவு வர்றதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாலும் அவமானங்களை சந்திப்பதும் நடக்கும் அப்படிங்கிறதும் ஒரு விஷயம். அது ஒரு நாள் சேமிப்பில் இருப்பதற்கு பதிலாக விரயத்தில் சென்று விடும் அப்படிங்கிறதுனால பன்னெண்டாம் இடத்துக்கும் இந்த மாதிரியான காரணங்களால் பன்னெண்டாம் இடத்துக்கு இரண்டாம் அதிபதி செல்லக்கூடாது, அந்த ஸ்தானங்களுக்கு போவது அப்படிங்கிறது. இதே புதனாக இருந்தால் மன மறைவு ஸ்தானம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பணம் புதன் ரெண்டாம் இடத்து அதிபதியாகி மறைவில் இருப்பது அப்படிங்கிறது அது பல்வேறு காரணங்களை பேசும். இருந்தாலும் கூட அந்த இடத்தில் ஒரு மறைமுக சொத்தும் உருவாகலாம் அப்படிங்கிற புதனுக்கு மட்டும் அப்படி ஒரு விதிவிலக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கனாலும் இரண்டாம் அதிபதி பொதுவாக இந்த ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களுக்கு செல்லக்கூடாது. பன்னிரெண்டாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ ஆறாம் இடத்து அதிபதியோ வந்து இரண்டாம் இடத்துக்கு வருவதுங்கிறதும் ஒரு விதமான சிரமமான நிலை ஒரு காலத்தில் கொடுத்து விடும் அப்படிங்கிறது. சரி, இந்த ரெண்டாம் அதிபதி பற்றி அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி அப்படிங்கிற கிரகம் நிற்கிற கிரகம் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். நிற்கிற கிரகத்தை பொறுத்து பேச்சு, தனம், குடும்பம், கல்வி, வாக்கு அப்படிங்கிற ஸ்தானங்கள் எது இருக்கும் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முக அழகு, அதாவது கண்களை பற்றி பேசுகிறது அப்படின்னா சூரியன் சந்திரன் இருக்குமானால் அந்த கண்கள் நல்ல அழகான கண்களை பெற்றிருப்பார்கள் அப்படிங்கிற, ஒளி மிகுந்த கண்களாக பெற்றிருப்பார்கள் அப்படிங்கிற விஷயம். சூரியன் இருந்துச்சு அப்படின்னா வருமானம் அரசு வருமானமாக இருப்பதற்கு அதிக வாய்ப்புள்ள ஒரு அமைப்பு இருக்குது. அரசு மூலமாக வருவாய் ஈட்டுவதற்கான ஒரு சூழ்நிலை, அதிகார தோரணை உள்ள பேச்சு அப்படிங்கிற விஷயமும் அந்த இடத்தில் திட்டமிடலோடு பேச்சு, நிர்வாகத்தை எப்படி செய்வது என்கிற அந்த தொனியில் பேசுகிற பேச்சு, பாரம்பரியமான குடும்பத்துக்கான அமைப்பும் அங்கே உருவாகலாம் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. அதே மாதிரி சந்திரன் அப்படின்னா மாறி மாறி பேசக்கூடிய பேச்சாக இருக்கும். வருமானம் அதே மாதிரி நிலையான வருமானமாக இல்லாமல் ஒரு மோ நேரம் சிறப்பாகவும் ஒரு நேரம் தொய்வாகவும் இருக்கக்கூடிய ஒரு நிலையை மனத அழு மன அழுத்தத்தை காட்டுகிறதாகவும் அது இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதே மாதிரி முகம் வந்து கொஞ்சம் பொலிவான முகமாக இருப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது இரண்டாம் இடத்தில் இருப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய அளவுக்கான தாயாரின் நிலை, தாயார் மூலமாக வருமானம், அந்த மாதிரியான விஷயங்களும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு உண்டு அப்படிங்கிறது. நிர்வாகத்தில் குடும்பத்தில் தாயாரின் கை ஓங்கி இருப்பது அப்படிங்கிற விஷயமும் மறைமுகமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று. அதே மாதிரி செவ்வாய் இருக்குமானால் பற்கள் உறுதியாக இருக்கும், கொஞ்சம் கடுமையான சொற்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. பூமி மூலமாக வருமானம், கால்நடைகள் மூலமாக வருமானம் ஈட்டுவது அப்படிங்கிற விஷயங்களும் அங்கே வந்துடும். அதே மாதிரி மத்திய அரசு அரசு சார்ந்த விஷயங்களில் வருமானங்கள் ஈட்டுவதற்கான ஒரு சூழ்நிலைகள் அங்கே வரலாம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். சூடான பேச்சுக்கள் சில நேரங்களில் பேசிடுவாங்க, தூக்கி எறிஞ்சு பேசிடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். கோபமான ஒரு மனநிலை இருக்கிறவங்களா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆமாம், எதுக்கால இருக்கிறவங்க கூட சண்டை போடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான டக்கு ஷார்ட் டெம்பராக வார்த்தை விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயமும் அந்த இடத்துல செவ்வாய்க்கான ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி புதன் இருக்குமானால் சமாதானமான பேச்சு இருக்கும். பேச்சு வந்து சமாதானமாக இருக்கும். உட்கார்ந்த இடத்தில் வருமானத்தை அதாவது ஈட்டக்கூடிய இதுகளாக இருக்கும். புரோக்கர் தொழில் பண்ணி சம்பாதிக்கிறவங்க, எழுத்தின் மூலமாக பேச்சின் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய தொழில்களில் இவங்க இருப்பாங்க அப்படிங்கிறது. மூளையை வைத்து கல்வியை வைத்து இவர்களுடைய வருமானம் இருக்கும் அப்படிங்கிற விஷயம். கவரக்கூடிய விதத்தில் பேசுவாங்க, எதையும் கவரக்கூடிய விதத்தில் அந்த சூழ்நிலைக்கும் அந்த த அளத்துக்கும் ஏற்ற விஷயங்கள் பேசுவாங்க. அது சரியானதாக இருக்கா இல்லையாங்கிறத தாண்டி கொஞ்சம் சமாதானமான முறையில் எல்லாரையும் அனுசரித்து பேச. அப்புறம் இதில் வந்து ஒரு ஜனவசியத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய அந்த ஆற்றல் அந்த ரெண்டாம் இடத்து புதனுக்கு உண்டு அப்படிங்கிறது ஒரு விஷயம். வாக்கு பலிதமான விஷயங்கள் செய்கிறவங்க, இந்த இதில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரியான தொழிலில் இருக்கிறவங்க, கணிதம் சார்ந்து இந்த ஜோதிடத்தில் இது இதுவும் ஒன்று. இந்த இடத்துல வாக்கில் வரும்போது ஜோதிடர் ஆவது இது மாதிரியான பேச்சு புரோக்கர் பேச்சு மூலமாக வருது, மார்க்கெட்டிங்கில் இருக்கக்கூடிய பேச்சாற்றல் இருக்கிறவங்க, இதெல்லாம் இருக்கும். இதில் ஜோதிடத்தை எடுத்துக்க முடியாது அப்படிங்கிற விஷயம் ஒன்று உண்டு. கேதுவாக இருந்தால் சரி, அடுத்தது லைனாக போயிடுவோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குரு ஒரு கம்பீரமான நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய தோற்றம் இருக்கும். அதே மாதிரி ஒரு மரியாதையான நிலைமையில் அந்த குடும்பம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு ஒரு தனம் பெரிய அளவில் புழங்கக்கூடிய ஒரு செல்வத்துக்கான குடும்பங்களில் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி அவங்க பேச்சுக்கு ஒரு விலை இருக்கும். ஒரு ஆன்மீக பேச்சாளர்கள் அப்படிங்கிற கோயில் நிர்வாகத்தின் மூலமாக வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பு இருக்கிறவங்க, அதே மாதிரி அது சார்ந்த விஷயங்கள் மாதிரியே இருக்கிறது, பேங்க் மூலமாக வருமானம் ஈட்டக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கிறவங்க, அதே மாதிரி நகை நகையில் அடம்பு பிடித்து அதன் மூலமாக வருமானம் ஈட்டக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே மாதிரி பெரும்பாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் ஈடுபடக்கூடியவங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து மகப்பேறு மருத்துவர்கள் கூட இந்த இதில் இருக்கிறது உண்டு அப்படிங்கிறது ஒன்று. அதே மாதிரி குரு வந்து நல்ல நிலைமையில் இருக்கணும் அப்படிங்கிறது, அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நல்ல நிலைமையில் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு சமாச்சாரம் இருக்குது. அதே மாதிரி சுக்கிரன் சுக்கிரன் வந்து பெரிய ஆற்றல் உள்ள ஒரு கிரகம். வரவு சின்ன சின்ன வரவுகளை தொடர்ந்து இருக்கும். அதே மாதிரி திட்டமிடல், ஒரு திட்டமிடல் இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு வீடு வாங்குறோன்னா அதுக்கு முன்னாடி அவங்ககிட்ட கையில் பணம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி, ஒரு கார் வாங்குறோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி க பணம், அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிடல், இதுகெல்லாம் வந்து இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இது. அதே மாதிரி கிட்டத்தட்ட வந்து அது ரிச எந்த இடத்துல இருந்தாலுமே அந்த ஆட்சி நிலைமையில் இருக்கிறதா நம்ம வச்சுக்கலாம். பேச்சு அப்படித்தான் இனிமையாக பேசக்கூடிய, கவரக்கூடிய விதத்தில் பேசக்கூடிய, நளினமாக பேசக்கூடிய, அழகுணர்ச்சியோடு கலை உணர்வோடு வெளிப்படுத்தக்கூடிய எல்லா விஷயங்களையும் அவங்க இது பண்ணுவாங்க அப்படிங்கிறது. கண்களில் வந்து உங்களுக்கு அந்த ஒரு விதமான மொழி, கண்கள் மொழி அப்படிங்கிற பே சொல்கிறாங்க இல்லையா, அந்த விதத்தில் பேசக்கூடிய கண்கள், முகப்பொலிவுங்கிறது விஷயத்தில் முகப்பொலிவு வருவது, அது எல்லாம் கன்னங்கள் பெருத்த கண்ண, நல்ல அழகான கன்னங்கள் இருப்பது, சதைப்பிடிப்பான கன்னங்கள் இருப்பது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த இடத்துல வந்துடும். அதே மாதிரி அந்த தோற்றத்துக்கு ஒரு பெரிய அந்த தோற்றத்தின் மூலமாக க மக்களுக்கு அந்த பிடித்தமான அந்த முக அமைப்போடு இருக்கக்கூடியவங்க அப்படிங்கெல்லாம் இந்த மாதிரி இரண்டாம் இடத்துல இருப்பது பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அடுத்து சனீஸ்வர பகவான் கொஞ்சம் துயரமான பேச்சு, ச ஒரு கசப்பு உணர்ச்சியான சில விஷய சம்பவங்களை பற்றி பேசுகிற பேச்சு. அதே மாதிரி வருமானத்தில் பெரிய அளவுக்கு இல்லாத ஒரு அடிமைத்தனமான தொழில் இருக்கக்கூடிய வருமானங்களில் இருக்கக்கூடியவங்களுடைய பற்றாக்குறைக்கான சூழ்நிலை, இதுகெல்லாம் வந்து வறுமைக்கான நிலை, ஆரம்பத்தில் வறுமைக்கான நிலையாகவும் இடைப்பட்ட காலத்தில் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே அதை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நிலைமையும், பிற்பகுதியில் பலன் பிற்பலன்கிற நல்ல நிலைமை வருவதற்கான அமைப்பும் அங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான வச்சுக்கிற ஒரு நிலைமை இருக்கும். அதே மாதிரி ராகு பகவான் பிரம்மாண்டமான பேச்சாற்றல், மிகப்பெரிய பேச்சாற்றல், பிரம்மாண்டமான பேச்சாற்றல் அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கும். இந்த பேச்சாற்றலை வச்சு மிகப்பெரிய அளவில் இது பொய் இது நிஜம்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கும் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் உண்டு அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி எந்த சப்ஜெக்டையும் முழுமையாக தெரிந்து கொள்ளுகிற ஆர்வம் இந்த இடத்துல வந்துடும் அவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இந்த ராகு பகவான் இருந்தால். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாம் இடத்து ராகு பகவானுக்கு ஒரு பெரிய ஆற்றல் என்னன்னா வாக்கு பலிதம் சக்தி மிக்க இடம், நல்ல நிலைமையில் இருக்குமானால் ஒரு காலத்தில் இல்லை என்றாலும் ஒரு காலத்தில் மிக பிரம்மாண்டமாக இவர்கள் வளருவது, தனத்தை பெரிய அளவில் ஈட்டுவது, பொருளாதாரத்தை ஈட்டுவது அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் ஒரு காலத்தில் இல்லை என்றாலும் ஒரு காலத்தில் மிகப்பெரிய உயரத்தை தொடுவதற்கான வாய்ப்புகள் ஒரு சம்பவங்கள் நடக்கும் அப்படிங்கிற விஷயம், திசாபுத்தி காலங்கள் நடக்கும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் உண்டு. அதே நேரத்தில் வந்து எப்படி வந்தாங்க அப்படிங்கிறதுக்கான சரியான விஷயங்களை உலகம் வேறொரு விதமாக புரிஞ்சிருக்கும், இவங்க ஒரு விதமாக அதை செஞ்சு முடிச்சிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு மர்மமான மாயாஜாலமான விஷயங்கள்லாம் அங்கே நடந்துடும் அப்படிங்கிறது பிரமிக்க வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த ரெண்டாம் இடத்து ராகு பகவானுக்கு உண்டு. பொருளாதாரத்தில் மட்டும் இல்லை, பல்வேறு விஷயங்களில் இருக்கும் அப்படிங்கிற விஷயம் அதில் ஒரு குறிப்பு சொல்ல வேண்டும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கேது பகவான். இந்த கேது பகவானுக்கு வந்து மிகப்பெரிய ஞானம் அப்படிங்கிற விஷயம், பொருளாதார தடை அப்படிங்கிற விஷயம் கேது பகவானுக்கு ஒன்று. ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது குடும்பத்துக்குள்ளே பொருளாதார தடைகளை கொஞ்சம் நம்ம சந்திச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி திக்கி பேசக்கூடிய விஷயங்கள் வருவது அப்படிங்கிற விஷயம். அதே மாதிரி வந்து ஆன்மீக தேடல் உள்ள குடும்பத்தில் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அது ரெண்டாம் இடத்துல இருக்குமானால் கொஞ்சம் ஆன்மீக தேடல் இருப்பது, அல்லது குடும்பத்தில் கலப்பு அப்படிங்கிற விஷயம் ஒரு சில குடும்பங்களில் மா ஜாதி மாதிரி இனம் மாறி மொழி மாறி இருக்கக்கூடியவங்க அது நூற்றுக்கு நூறு அப்படியே வந்து எடுத்துக்கிறதா இல்லாமல் அந்த ஜாதகத்தின் அமைப்பு, அது இடம், ரெண்டாம் அதிபதியின் நிலை, இதுகளையெல்லாம் பொறுத்து மாறும்னாலும் இந்த ரெண்டு கிரகங்களும் வந்து வேறு மாதிரியான ஒரு விஷயத்தை பேசும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்தில் ராகு பகவானோ அல்லது கேது பகவானோ இருக்கக்கூடியவர்கள் வாக்கு பலிதம் கடுமையான நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய வாக்கு பலிதம் இருக்கும். மிகப்பெரிய ஒரு ச விஷயத்தை கூட சாதாரணமான ஒரு வேண்டுதல்லையே கூட அதை சாதிச்சு காட்டக்கூடிய ஆற்றல் அந்த வாக்குக்கு. அதே போல் இந்த வாக்கு சொல்பவர்கள், கிராமங்களில் வாக்கு சொல்பவர்கள், அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கும் கூட இப்போ வாக்கு பலிதங்கள் இருக்குது. பண் அதே மாதிரி சித்த வைத்தியத்தில் இருப்பவர்கள் ரெண்டாம் இடத்துல சித்த வைத்தியத்தின் மூலமாக வருமானம் ஈட்டுபவர்களுக்கும் ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருப்பது சிறப்பான ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு, அதாவது சித்த வைத்தியத்தில் ஆர்வம் இருந்து அவங்க ஈடுபடுறவங்களுக்கு புரிதல் ஏற்படுறது அப்படிங்கிற விஷயம் லக்னத்தில் இருந்தாலும் கிடைக்கும்னாலும் இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது இன்னும் அதை பற்றி பேசும்போது ஒரு மாயத்தன்மையோடு அது குணமாகி வர்றதை பேச முடியும். இந்த ச அவங்க கொடுக்குற மருந்துகளோட வீரியம் ரொம்ப வித்தியாசமான நிலைமையில் வேலை செய்கிறது அடுத்தவங்க உடம்புல அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இந்த ரெண்டாம் இடத்து கேது பகவானுக்கு உண்டு. அது போக பாவக சக்கரம் ரெண்டு பாகம் மூணு பாகம் போட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ச அரக்கு இருக்குனாலும் இப்போ பன்னெண்டு நிமிஷமாக போகுது. உங்களுடைய சந்தேகங்களை கேள்விகளாக கேட்டிங்கன்னா அந்த சந்தேகங்களை தீர்த்து வைக்கக்கூடிய மாதிரி என்னுடைய பதில்களை நான் பதிவு பண்ணுறேன். உங்களோட அபிப்பிராயங்களை நீங்கள் கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.